ஹாய் உறவுகளே, அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி எந்த வாழை பார்க்க போகிறோம்னா ரசசலி வாழை. இதுவும் அதே மாதிரி தான். இந்த கான் எதுக்குனாக்கி மழை நேரங்களில் வயலில் தண்ணி கெட்டுப்படாமல் வடியதுக்கு. இப்போ இந்த வயலில் ஃபுல்லாக சொட்டு நீர் போட்டிருக்கோம். இந்த சொட்டு நீர் எங்கே வச்சுல உங்களுக்கு வாழைக்கு தண்ணீர் வாரத்துக்கு 3 முறை போட்டால் போதும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் 1 மணி நேரம் போட்டால் போதும். 1000 வாழைக்கு ஒரு 1 மணி நேரம் போட்டால் போதும். தண்ணி சிக்கனமாக தண்ணியே இருக்காது அந்த இடத்துல. 1 மணி நேரம் தான் ஓடும். அந்த 1 மணி நேரம் ஓடினாலும் போதும், அதை 1000 வாழைக்கு காப்பாற்றிடலாம். அதுக்கு தான் அந்த சொட்டு நீர் பாசனம் பார்த்துடுங்க. இது ரசசலி வாழை. இது கன்று போட்டோடனே மூட்டுக்குள்ளே ஒரு மருந்து ஊற்றணும், இல்லைன்னா இந்த வாழைக்கு நோய் அடிக்கும் பார்த்துடுங்க. அடுத்தால இந்த வாழைக்கு செலவுன்னு பார்த்தாக்கி உரம் நீங்கள் இயற்கை உரமே போடுங்க. ஆட்டு சாணம் மாட்டு சாணம் போட்டாலே பயன்படுத்தினா போதும். அடுத்தால இதுக்கு என்னன்னாக்கி வாழை குலை வரும். குலை வந்தோன்னே கம்பு கொடுக்கணும். முக்கியமான காரணம் அந்த காய்க்கு வாழை தடை போடணும் பார்த்துடுங்க. இந்த வாழையில செத்தல் இந்த கீழே உள்ள மடல் பூரா கழிஞ்சி இருக்க செத்தலை பூரா அறுத்து ஒரு கட்டு கட்டி அந்த காய் குலை வந்தோடனே அதுக்கு மேலே போடணும். மேலே போட்டோன்னா அந்த காய் அப்போ தான் விளையும். இல்லைனாக்கி இது விளையாது, பிஞ்சு காயிலே வெடிக்க ஆரம்பிச்சிடும். அதை போட்டு தடாய் போட்டாச்சுனாக்கி நீட்டாக காய் நல்லா உருட்டு ஏறும், விளைச்சல் வரும். காய் கலர் அப்படி வெள்ளை வெள்ளேன்னு இருக்கும், வெள்ளரி பிஞ்சு மாதிரி. ஆனால் அந்த வாழை போடுறது முக்கியமாக வயலை சுற்றி ஒரு கான் எடுக்கணும். கானை பார்த்துருங்க எவ்வளோ ஆழம் எடுத்துருக்கோம். நீ வீட்டுக்கு ஃபவுண்டேஷன் தோண்டின மாதிரி இவ்வளோ பெரிய கான் எடுத்து வச்சுருக்கோம். அதனால் முக்கியமாக ரசசலி வாழைக்கு தண்ணி கெட்டுப்படவே கூடாது. நன்றி, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.